ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகின்றோம். உம்முடைய இறை வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது தூய ஆவியானவருடைய பிரசன்னத்தை நீர் எங்களுக்கு நிறைவாக கொடுத்து வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கின்றோம். உம்முடைய உவமைகளின் வழியாக ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பாடங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளவும் ஒரு புதிய அனுபவத்தோடு கூட கடந்து செல்ல நீர் எங்களுக்கு கிருபை தந்தமைக்காக நன்றி சொல்லுகின்றோம். அதே போல இந்த நாளிலேயும் ஒரு புதிய அனுபவத்தோடு ஒரு புதிய படிப்பினையோடு கூட நாங்கள் இந்த இடத்திலிருந்து கடந்து செல்ல நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாக மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணும்படியான கிருபையை கடவுள் நமக்கு இந்த நாளிலே கொடுத்திருக்கிறார். சிறப்பாக நம்முடைய திருச்சபையினுடைய பாரம்பரியத்தின்படியாக இந்த வாரம் முழுவதுமாக பரிசுத்த வாரங்களாக நாம் இதை அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஒருவேளை இந்த காலை தியான கூட்டத்தை மட்டுமல்ல, மாலை தினத்திலேயும் நமக்கு கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கூட்டத்திலேயும் நீங்கள் சிறப்பாக பங்கு பெற உங்களை அன்போடு கூட அழைக்கின்றேன். அன்பானவர்களே, மீண்டுமாக ஒரு புதிய உவமையை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 21வது அதிகாரம் 33-41 அடங்கிய திருவசனங்களை இந்த நாளினுடைய தியானத்திற்காக நாம் சிந்திக்க இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். மத்தேயு 21வது அதிகாரம் வசனங்கள் 33-41 அடங்கிய திருவார்த்தைகள். ஒருவேளை உவமைகள் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசுவானவர் எல்லா இடங்களிலேயுமே இறை ஆட்சியினுடைய அனுபவங்களையும் இறை ஆட்சியினுடைய தத்துவங்களையும் மக்களுக்கும் அவரோடு கூட பயணித்ததான சீஷர்களுக்கும் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார். எந்த வகையிலே சுட்டி காட்டுகின்றார் என்று சொன்னால், it was always an indirect speech. அதாவது ஒரு கதையின் வழியாக இறை ஆட்சியினுடைய தத்துவங்களை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஒருவேளை இந்த பகுதியும் கூட அப்படியாக இயேசுவானவர் ஒரு திராட்சை தோட்டத்தினுடைய அந்த உரிமையாளர், அவர் தன்னுடைய பணி நிமித்தமாக he was about to take a long journey, ஒரு நீடிய ஒரு பயணத்தை அவர் மேற்கொள்ள அவர் புறப்பட்டு செல்லுகின்றார். புறப்பட்டு செல்லுகின்ற பொழுது ஒருவேளை தன்னுடைய நிலங்கள் வீணாக பாழாக போகக்கூடாது என்பதற்காக அந்த நிலத்தை குத்தகைக்காக விடுகின்றார். குத்தகைக்கு விடுகின்ற பொழுது அப்ப அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் எல்லா வகையிலையுமே அதை ஆயத்தம் செய்கின்றார். எப்படியெல்லாம் ஆயத்தம் செய்யறாரு? அதற்கு வேண்டியதான காம்பவுண்ட் வால் போட்டுறார். முதல்ல அதை சுற்றிலுமாக சுற்றுச்சுவரை அவர் கட்டி எழுப்புகின்றார். அதே போல அந்த திராட்சை தோட்டத்திற்கு வேண்டியதான அந்த திராட்சை பழங்களை பிழிவதற்குரியதான ஆலையையும் அவர் கட்டி அமைக்கின்றார். வைன் பிரஸ் என்று சொல்லி ஆங்கிலத்திலே அதை அழைப்பார்கள். அப்படியாக அதை பிழிவதற்கான ஒரு ஆலையை அங்கே கட்டி எழுப்புகின்றார். அதே போல அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதை கண்காணிப்பதற்காக, அல்லது கண்காணிப்பதற்காக மட்டுமல்ல, அநேக லேபரர்ஸ் அங்கே பணி செய்கின்றதான பணியாட்கள் அந்த இடத்திலே வந்து இளைப்பாறுவதற்காக ஒரு வாட்ச் டவர், ஒரு காவல் கோபுரத்தையும் அவர் கட்டி எழுப்புவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை 3W 1 வால் 1 கட்டுறாரு. அதுக்கப்புறம் வைன் பிரஸ், அதாவது எண்ணெய் ஆலையை அவர் எண்ணெய் பொழிவதற்கான ஒரு இடத்தை அங்கே ஆயத்தம் செய்கின்றார். வாட்ச் டவர் இல்ல காவல் கோபுரத்தை அவர் கட்டி எழுப்புகின்றார். அப்ப இதெல்லாம் செய்துவிட்டு அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் குத்தகைக்கு அந்த நிலத்தை விடுகின்ற பொழுது முதலாவதாக தன்னுடைய பழங்களையும் அல்லது தன்னுடைய லாபத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு நபரை அனுப்புகின்றார். ஆனால் அந்த குத்தகைக்கு எடுத்தவர்களோ அதை கொடுப்பதற்கு மனதில்லாதபடிக்கு அவர் என்ன பண்றாங்க, கொன்று அழித்து விடுகின்றார்கள். மீண்டுமாக இன்னொரு வேலையாட்களை அனுப்புகின்றார். அவங்களையும் என்ன பண்ணிடுறாங்கன்னா அடிச்சுடுறாங்க, அடிச்சு போட்டுடுறாங்க. ஒருவேளை அவர்களை கொலை செய்வதற்கு அவர் திட்டமிடுகின்றார்கள். அப்படி இருக்கின்றதான சூழ்நிலையிலே இந்த நிலத்தினுடைய உரிமையாளர் எல்லோரையுமே இவர்கள் கொன்று அடித்து விடுகிறார்களே, எல்லோரையும் சாகடித்து விடுகின்றார்களே, தம்முடைய மகனையே நம்ம என்ன பண்ணலாம், அனுப்பி அந்த பழங்களையோ அல்லது அதற்குரியதான கனிகளை நாம் பெற்றுக்கொண்டு வருவோம் என்று சொல்லி தம்முடைய மகனையே என்ன பண்றாங்கன்னா கடைசியிலே அனுப்புறாரு. அந்த மகனையும் கூட இழிவுபடுத்துகின்ற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இது இந்த ஓமையின் வழியாக ஒருவேளை அங்கே கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது 45வது வசனத்தை வாசிக்கலாம். 45வது வசனம், பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் அவருடைய ஓமைகளை குறித்து
ஆசாரியரும் பரிசேயரும் அவருடைய உவமைகளைக் கேட்டு நம்மளைக் குறித்துச் சொல்கிறார் என்று அறிந்து
நம்மளை குறித்து அவர் என்ன பண்றாரு, சொல்றாரு என்று சொல்லி அறிந்து கொண்டு அவரை பிடிக்க வகை தேடினார்கள்.
அவரைப் பிடிக்க வகை
அப்ப எல்லா ஓமைகளிலும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எங்கேயுமே இருக்காது இல்ல.
மற்ற ஓமைகளிலே நீங்கள் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது, ஐயோ இவர் என்ன பண்றாரு, நம்மளதான் சுட்டி காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே இருக்காது. ஆனால் இந்த ஓமையிலே அங்கே இருக்கின்றதான வேத பாரகர்களும் அங்கே பரிசேயர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இவரு நம்மளதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மிக நன்றாக தெரிந்து கொள்ளுகின்றார். ஒருவேளை இந்த பகுதியிலே இயேசுவானவர் பழைய ஏற்பாட்டு பகுதியிலே இதை ஒரு சிறப்பாக ஒரு பகுதியாக இதை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா 5வது அதிகாரம் 7வது வசனத்தை.
இஸ்ரவேலின் வம்சமே, அவருடைய மனமகிழ்ச்சியின் நாட்கள்.
அப்ப இந்த ஓமையினுடைய பின்னணியத்தை எங்கே சுட்டி காட்டுகின்றார் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் தான் அந்த திராட்சை தோட்டம் என்று சொல்லி அங்கே குறிப்பிடுகின்றார். வாசிங்கம்மா.
அவருடைய மனமகிழ்ச்சியின் நாட்கள் யூதாவின் மனுஷரே.
ம்
அவர் நியாயத்துக்கு காத்திருந்தார், இதோ கொடுமை, நீதியை காத்திருந்தார், இதோ குறைபாடு.
ம் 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 ம். ஒருவேளை இந்த பகுதியிலே அந்த திராட்சை தோட்டத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் தான் திராட்சை தோட்டமாக கடவுள் இந்த பகுதியிலே சுட்டி காட்டுகின்றார். அதனுடைய உரிமையாளர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கடவுள் தான் அதனுடைய உரிமையாளர். ஒருவேளை அந்த திராட்சை தோட்டத்தை பயிரிடுபவர்கள் யார் என்று சொல்ல பார்க்கும் பொழுது, அங்கே இருக்கின்றதான இஸ்ரவேல் மக்களுடைய சமூகத்திலே பணியாற்றக்கூடியதான அந்த மத போதகர்களை இது சிறப்பாக சுட்டி காட்டுகின்றது. அதாவது அந்த நிலத்தை குத்தகைக்கு எடுத்தவர்கள் யார் என்று சொன்னால், அந்த இஸ்ரவேல் நாட்டிலே கடவுளுடைய பணியை செய்வதற்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், அல்லது கடவுளுடைய பணியை நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி அந்த மனநிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அதே போல அங்கே பணியாட்களை அனுப்புறார்ல, என்னுடைய பழங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அங்கே பணியாட்களை அனுப்புறார்ல, அது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடவுளுடைய இறைவாக்கினர்கள், தீர்க்கதரிசிகளை ஆண்டவர் அனுப்புகிறார். அப்ப மோசேயை அனுப்பும் பொழுது இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்றாங்க? மோசேயை ஏற்றுக்கொள்ளவில்லை. மோசேயை மிக கொடுமையாக கடும் சொற்களால அவர் என்ன பண்றாங்க, திட்டி தீர்க்கின்றார்கள். அதனாலதான் அவர் சொல்றாரு, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருக்கிறார்களே, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள், எல்லா நன்மைகளையும் கடவுளுடைய கரத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார், இல்ல மாறாவை நீரை, இல்ல அந்த கசப்பான நீரை மதுரமாக மாற்றினார்.
காகங்கள் வழியாக அவர்கள் போஷிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிராக வரக்கூடியதான எதிராளிகளை எல்லாவற்றையும் கடவுள் அவர்களுக்காக சந்தித்து அவர்களை நிர்மூலமாக்கினார். இவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு பாலும் தேனும் ஓடுகின்றதான அந்த கானான் தேசத்திலே அவர்கள் சென்று அடைகின்ற பொழுது கடைசியா மோசே சொல்றாரு, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருக்கிறார்களே. மோசே அனுப்புறார், எலியா தீர்க்கதரிசி அனுப்புறார். அப்ப எல்லோரையுமே தூஷிக்கின்ற பிள்ளைகளாக, அவர்களை யாரையுமே ஏற்றுக்கொள்ளாத ஒரு மத குழுவினராக இஸ்ரவேல் மக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே தான் இயேசுவானவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு கொடுத்து அனுப்பி, நாம் ஒவ்வொருவரும் கெட்டு போகக்கூடாது, நாம் எல்லோரும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அவர் கொடுத்து அனுப்பினார். அப்ப இந்த உவமையின் வழியாக மூன்று காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஒருவேளை மூன்று கோணங்களிலே நாம் இந்த பகுதியை நாம் பிரித்து பார்ப்போம். முதலாவதாக, கடவுளினுடைய செயல்பாடு எப்படியாக இருக்கின்றது, மனிதருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றது, அல்லது எந்த நிலையிலே மனிதன் செயல்பட வேண்டும், இயேசுவானவர் நமக்காக எதை இந்த உலகத்திலே கொடுத்திருக்கின்றார். அப்படியாக மூன்று நிலைகளிலே இந்த பகுதியை சிந்தித்து பார்க்க சுருக்கமாக உங்களோடு கூட சிந்திக்க நான் அழைக்கின்றேன். முதலாவதாக நாம் பார்க்கும் பொழுது, கடவுள் மனிதரை நம்பி ஒரு பொறுப்பை நமக்கு என்ன பண்றாரு, கொடுக்கின்றார். God trusts in human being. நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்வையும் கடவுள் நம்மை நம்பி ஒரு காரியத்தை அவர் கொடுக்கின்றார். என்ன காரியம் கொடுக்கிறாரு? இவங்களுக்கு இந்த பணியை கொடுத்தார், இவர்கள் சிறப்பாக இதை செய்து முடிப்பார்கள், எனக்காக ஏதாகிலும் ஒரு ஆத்தும ஆதாயத்தை இவர்கள் செய்து முடிப்பார்கள் என்று சொல்லி ஒரு சிறப்பான ஒரு பணியை நம்மை நம்பி ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுக்கின்றார். அந்த பணியை நாம் எந்த நிலையிலே நாம் செய்கின்றோம் அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது the God's patience, கடவுள் பொறுமையுள்ளவராக அவர் காணப்படுகின்றார். இல்ல, அவருடைய நிலம், அவருடைய தோட்டம், அவருக்கென்று சொல்லி நியமிக்கப்பட்டதான அந்த கனிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். அப்ப முதலாவதாக ஒரு பணியாட்களை அனுப்புகின்றார். முதல்ல ஒரு பணியாட்களை அனுப்புகின்றார். அவங்கள தூஷிக்கின்றாங்க, இழிவுபடுத்துகின்றார்கள், கொலை செய்கின்றார்கள். மீண்டுமாக ஒரு பணியாட்களை அனுப்புகின்றார், அவர்களுக்கும் அதே நிலைமையை செய்யறாங்க. மூன்றாவதாக இயேசுவானவர் பிதாவினுடைய குமாரனையே உலகத்திற்கு அனுப்புகின்றார். அவரையும் தூஷிக்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றார். ஒருவேளை இந்த பகுதி எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், கடவுள் பொறுமையுள்ளவராக, கடவுள் கிருபையுள்ளவராக நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்றார். He is giving an opportunity. நமக்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பு எந்த வாய்ப்பு என்று சொன்னால், முதல்ல எப்படி ஒரு பணியாட்களை அனுப்பினாரோ அது ஒரு வாய்ப்பு. அங்கே நிலத்தை குத்தகை எடுத்தவர்களுக்கு அது ஒரு வாய்ப்பு. அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? நியாயமா பார்த்தா அந்த பழங்களை கொடுத்து அனுப்பியிருக்கணும். அவங்க பண்ணல. மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். மீண்டுமாக அவருடைய கிருபையின் வழியாக ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அந்த வாய்ப்பையும் அவங்க தவற விடுகின்றார்கள். மறுபடியும் ஒரு வாய்ப்பு, நம்முடைய குமாரனையே அனுப்பி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். God gives us an opportunity. கடவுள் நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கின்றார், சந்தர்ப்பங்களை கொடுக்கின்றார். கடவுள் பொறுமையுள்ளவராக இருக்கின்றார். அந்த பொறுமையை நாம் என்ன பண்ணக்கூடாது? எப்பவுமே சோதித்து பார்க்க கூடாது. அடிக்கடிக்கு நம்ம சொல்லுவோம்ல, நம்மளுடைய பிள்ளைகள் இடத்துலயோ அல்லது யாராகிலும் நம்மளை கோவப்படுத்தினாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம சொல்லுவோம், என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற அப்படின்னு சொல்லுவோம்ல. அப்படியாக கடவுளுடைய பொறுமையை நாம் எந்த வகையிலே நாம் அதை பயன்படுத்திக் கொள்கின்றோம்? கடவுளுடைய கிருபையை நாம் எந்த நிலையிலே நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம்? கடவுள் நமக்கு கொடுக்கின்றதான வாய்ப்புகளை நாம் எந்த நிலையிலே நாம் அதை பயன்படுத்திக் கொள்கின்றோம்? மூன்றாவதாக பார்க்கும் பொழுது கடவுளுடைய நியாய தீர்ப்பு, காட்ஸ் ஜட்ஜ்மெண்ட். கடவுள் ஒருவேளை நம்முடைய வாழ்விலே அவர் நம்பிக்கையுள்ளவராக இருக்கின்றார். அவர் நம்பிக்கையுள்ளவர் மட்டுமல்ல, நமக்கு வாய்ப்புகளையும் பொறுமையுள்ளவருமாக அவர் காணப்படுகின்றார். அந்த பொறுமையை சோதிக்கும் பொழுது கடவுள் என்ன பண்றாரு? கடைசியில நம்ம நியாயம் தீர்க்கின்றவராக இருக்கின்றார். அப்ப சொல்றாரு, இந்த கல்லின் மீது மோதுபவன் என்னவானா? தவிடுபொடியாவான். ஆங்கிலத்திலே நல்ல அழகான ஒரு வார்த்தை இருக்கு, தவிடு பொடியாவான் அப்படின்ற ஒரு வார்த்தை. தவிடு பொடின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே இல்லாம போவான். இந்த கல்லின் மீது மோதுபவன் ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாம அவன் நரக ஆக்கினைக்குள்ளாக அவன் கடந்து செல்வான் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை கடவுளை நாம் எவ்வளவு சோதிக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடவுள் என்ன பண்றாருன்னா நம்மை நியாயம் தீர்க்கின்ற ஆண்டவராக அவர் காணப்படுகின்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே கடவுள் எப்படிப்பட்டதான நிலையை நமக்கு ஆயத்தம் செய்து வைத்திருக்கின்றார். இரண்டாவது கோணத்திலே இந்த உவமையை நாம் தியானிக்கின்ற பொழுது மனிதர்களாகிய நமக்கு எந்த நிலைகளிலெல்லாம் நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலாவதாக பார்க்கும் பொழுது ஹியூமன் பிரிவிலேஜ். நான் சொன்னேன்ல, 3 W சொன்னேன்ல. முதல்ல அவரு ஒரு சுவற்றை கட்டி எழுப்புகின்றார். அதுக்கப்புறம் அந்த திராட்சை பழங்களை பிசைவதற்காக ஒரு ஆலையை அவர் ஏற்படுத்துகின்றார். அதுக்கப்புறம் ஒரு காவல் கோபுரத்தை அவர் உண்டு பண்ணுகின்றார். எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து என்ன பண்றாரு? கொடுக்கிறார். யாராச்சும் கொடுக்க முடியுமா? ஒரு நிலம் குத்தகைக்கு விடுபவர்கள் இதெல்லாம் செய்து நமக்கு கொடுக்க முடியுமா? ஆனால் ஆண்டவர் நமக்கென்று சொல்லி எல்லா நிலைகளையும் அவர் ஆயத்தம் செய்கின்றார். அத தோட்டத்தை பாதுகாப்பதற்காக அந்த மதில் சுவரை கட்டி எழுப்புகின்றார். ஒருவேளை நீங்க அந்த பழங்களை பறித்து நீங்க வெளியில எங்கேயும் என்ன பண்ணக்கூடாது, எடுத்துட்டு போக வேண்டாம், நீங்க இங்கேயே என்ன பண்ணுங்க, வேலை செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணெய் பிசைவதற்கான அந்த மது ஆலையையும் அவர் ஏற்படுத்துகின்றார். அதே போல காவல் காப்பதற்கான காவல் கோபுரத்தையும் அவர் உண்டு பண்ணுகின்றார். எல்லாவற்றையும் ஆயத்தம் செய்து நம்முடைய சமூகத்துல அவர் கொடுக்கின்றார். ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த படைப்பினுடைய வரலாற்றை நாம் சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எல்லாவற்றையும் நல்லது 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 என்று சொல்லி அவர் நமக்காக படைத்து கடைசியில தான் நமக்கு என்ன பண்றாரு, ஏதேன் தோட்டத்தை நமக்கு கொடுத்தார். இல்ல, நீங்கள் பலுகி பெருகி நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்கின்றதான அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்த ஆண்டவர் நமக்கும் கூட எல்லா நிலைகளிலேயுமே நம்முடைய வாழ்வை ஆயத்தம் செய்து நமக்கென்று சொல்லி கொடுக்கின்ற ஆண்டவர். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். அந்த குத்தகை எடுத்தவருக்கு நல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுத்தார். ஃப்ரீயா நீங்க என்ன பண்ணுங்க, வேலை செய்யுங்க. அநேக நேரங்களிலே we take advantage, இல்ல we take it for granted. நாம கொடுத்திருக்கின்றதான வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கின்றதான தருணங்களையும் நாம் என்ன பண்றோம், அதை நமக்கு சாதகமாக தவறான வழிகளிலே நாம் அதை பயன்படுத்தி கொள்ளுகின்றோம். கடவுள் அது எப்பவுமே கடவுளுக்கு விருப்பமானதல்ல. அநேக நேரங்களிலே நமக்கு வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற பிள்ளைகளாக நாம் காண கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது ஹியூமன் அக்கௌண்டபிலிட்டி. நீங்களும் நானும் கடவுளுடைய சமூகத்திலே நமக்கென்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கின்றதான அந்த பணியை நாம கணக்கு ஒப்புவிக்கின்றவர்களாக நாம என்ன பண்ணோம், இருக்க வேண்டும். அது கடவுளுக்கு மிக மிக முக்கியமானது. ஹியூமன்ஸ் அக்கௌண்டபிலிட்டி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒருவேளை அவருடைய நிலம் அவருடைய பழங்களை வாங்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற பொழுது அதெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த தோட்டம் எனக்குரியது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொன்னீங்கன்னா we fail. நாம அந்த கொடுத்திருக்கின்றதான பணியை நாம் நிராகரிக்கின்றவர்களாக, கொடுத்திருக்கின்றதான பணியிலே நாம் உத்தமத்தோடு உண்மையோடு கூட செய்யாத ஒரு திருப்பணியாளர்களாக நாம் மாறிவிடுகின்றோம். அப்ப ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு சமயங்களிலும் நாம கடவுளுக்கென்று சொல்லி நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை கடவுள் நமக்காக கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்வு என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றதான வாழ்வு. இந்த வாழ்வை நாம் எந்த நிலையிலே நாம் கடவுளுக்காக அர்ப்பணித்து அவருடைய ஊழியத்தை நாம் செய்கின்றோம்.
அதை ரொம்ப அழகா அவர் கணக்கு கேட்பார். அவருடைய வருகையின் பொழுது நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அவர் கணக்கு கேட்பார். அப்ப கணக்கு கொடுக்கணும் நம்ம. இல்ல இல்ல நாங்க உங்களை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னு சொன்னீங்கன்னா நமக்கு அழிவுதான் நமக்கு மிச்சம். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இயேசுவானவருடைய உண்மைத்தன்மையை இந்த பகுதி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எதை சொல்றாரு? அவர் தம்முடைய குமாரனையே இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அது எவ்வளவு பெரிய ஒரு அன்பு இல்ல? இயேசுவானவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஓமையாக இந்த ஓமை நமக்கு காட்சி அளிக்கின்றது. நம் மீது வைத்திருக்கின்றதான அன்பு. யாராச்சும் நமக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எதன் வழியாக வாய்ப்பு கொடுப்பாங்க? ஒரு தவறு செய்கின்றோம், அந்த தவறை செய்கின்ற பொழுது அந்த தவறிலிருந்து மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாகவே அந்த தவறிலிருந்து அவர் மீண்டு வர வேண்டும். அல்லது அந்த நபரின் மீது அவர் வைக்கின்றதான அந்த அன்பின் நிமித்தமாக தான் ஒரு வாய்ப்பு நமக்கு என்ன பண்ணப்படும், கொடுக்க முடியும் இல்ல? அப்ப கடவுள் அன்புள்ளவராக இருக்கின்றார். இயேசுவானவர் அன்புள்ளவராக இருக்கின்றார். நம்முடைய ஒவ்வொருவருடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய ஒவ்வொருவருடைய நம்முடைய வாழ்வினுடைய அனுபவத்திற்காகவும் அவர் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு கொடுத்து அனுப்பினார். அதுதான் ஜீசஸ்னுடைய சாக்ரிஃபைஸ். அப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மனிதர்களாகிய நாம், கடவுள் நமக்கு நல்ல ஒரு வாழ்வினை கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதான வாழ்க்கையாக இருக்க போகின்றது என்பதை சிந்தித்து பார்க்க இந்த நாளிலே கடவுள் நம்மை அழைக்கின்றார். கண்களை மூடினவர்களாக, ஆண்டவரே, ஒருவேளை அங்கே இருக்கின்றதான மத போதகர்களைப் போல, பரிசேயர்களைப் போல நாங்கள் இருக்கக்கூடாது சுவாமி. எங்களுடைய வாழ்விலே உம்மை ஏற்றுக்கொண்டவர்களாக, ஒவ்வொரு நாளும் உம்மை ஆண்டவரே நினைத்து பார்க்கின்றவர்களாக, உம்மை துதிக்கின்றவர்களாக, நீர் எங்களுக்காக இந்த உலகத்திலே வந்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளத்தக்கதாக, இந்த உலகத்திலே நீர் கொடுத்ததான பணிகளை நாங்கள் சீரும் சிறப்புமாக செய்து முடித்து உம்முடைய கரங்களிலே அதை கொடுக்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றி தர வேண்டுமாறு நாங்கள் செபிக்கின்றோம்.